Jessica.
Yes.
Jessica.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி எப்படிலாம் ஏறுனாங்க, என்னென்ன மாதிரி இடங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோட வீலோக்கோ இல்லாட்டி இன்னொரு ஃபுட் எக்ஸ்ப்ளோரோட உங்களை சந்திக்கும் வேறு. It's me Sarangan, cameraman Kajanthan. Bye guys.